ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம முத்தழகு சீரியலோட ரிவ்யூவை தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதில் ஃபர்ஸ்ட் சீன்லேயே ஒரு பக்கம் பூமி எப்படியோ அஞ்சலி கிட்ட இருந்து மீனாட்சியை காப்பாற்றி முத்தழகு கிட்ட கொடுத்து அனுப்புனது மட்டும் இல்லாமல் அமுதன் மூலியமாகவும் ஸ்வேதா மூலியமாகவும் முத்தழகுக்கும் மீனாட்சிக்கும் ட்ரீட்மெண்ட் கொடுக்கறதுக்காக அவங்கள ஹாஸ்பிட்டலுக்கு அனுப்பி வச்சிடறாங்க. அதே மாதிரி இந்த பக்கம் கோர்ட்டுக்கு அஞ்சலியை கூட்டிட்டு வந்த பூமியோ இந்த மாதிரி அஞ்சலி பண்ண எல்லா ஃப்ராடு வேலையுமே சொல்ல, ஆனால் ரெஜினாவோ அவங்களோட கிரிமினல் மைண்டை யூஸ் பண்ணி இந்த மாதிரி இவங்க எங்க மேல சொல்ற எதுக்குமே ஆதாரமே கிடையாது, கண்டிப்பா இவங்களால எங்களுக்கு எதிரான ஆதாரத்தை கூட்டிட்டு கூட வர முடியாது. அது மட்டும் இல்லாம ஷேகர்னு சொல்றாங்களே அவனை முதல்ல நேரடியா வந்து எங்களுக்கு எதிராக சாட்சி சொல்ல சொல்லுங்க, அதுக்கப்புறமா மற்ற விஷயத்த பத்தி பேசலாம். ஏன்னா அவங்களால எங்களுக்கு எதிரான ஆதாரத்தை கொண்டு வரவே முடியாது, ஏன்னா நாங்க அந்த மாதிரி எந்த தப்புமே பண்ணலன்னு சொல்லிட்டு அவங்க நியாயஸ்தை மாதிரி பேசிட்டு இருக்க. அப்போ கரெக்டா அங்க வந்த வீரமுத்துவோ அவங்க கூட கூட்டிட்டு வந்திருந்த சேகரை பூமி கிட்ட ஒப்படைச்சது மட்டும் இல்லாம அஞ்சலியையும் ரெஜினாவையும் ரொம்பவே மோசமா அஞ்சலியையும் ரெஜினாவையும் ரொம்பவே கோவமா திட்டிட்டு பூமி கிட்ட இதுக்கப்புறமா இந்த ரெண்டு பேருமே நம்மளோட குடும்பத்தோட பக்கம் கூட வர முடியாது, அதனால இந்த கதையை நீ இப்பவே முடிச்சிட்டு வான்னு சொல்லி சொல்ல உடனே பூமியும் கோர்ட்ல சேகர் கிட்ட எல்லா உண்மையுமே எடுத்து சொல்ல சொல்லி சொல்ல உடனே சேகருமே இந்த மாதிரி அவங்களுக்கு பணம் கொடுத்தது அஞ்சலியும் ரெஜினாவும் தான்ற விஷயத்த சொல்றது மட்டும் இல்லாம பூமியுமே இவங்க எதுக்காக இப்படி பண்ணாங்கன்னு சொல்லிட்டு மீனாட்சியோட ரகசியத்தையுமே போட்டு உடைக்க. அப்ப இதை கேட்டுட்டு பேச்சையுமே செம்மையா கோவப்பட்டது மட்டும் இல்லாம ஒருவேளை நீங்க இந்த கோர்ட்ல தண்டனை கிடைக்காம தப்பிச்சிங்கன்னா கண்டிப்பா நான் என்னோட ஊர்ல நான் கொடுக்க வேண்டிய தண்டனையை உங்களுக்கு கொடுத்தே ஆவேன், ஏன்னா நீங்க அவ்வளவு பெரிய யாருமே செய்யக்கூடாத பாவத்தை செஞ்சிருக்கீங்கன்னு சொல்லிட்டு அவங்க கிட்ட ஆத்திரப்பட்டு பேச அப்போ அதை எல்லாத்தையுமே கேட்டுட்டு இருந்த பூமியுமே நீங்க கொஞ்ச நேரம் அமைதியா இருங்க, இந்த கோர்ட்ல கண்டிப்பா இவங்க ரெண்டு பேருக்கும் கிடைக்க வேண்டிய தண்டனையை நான் கிடைக்க வச்சே தீருவேன்னு சொல்லிட்டு சொல்ல உடனே பேச்சியுமே அமைதியா உட்காந்துட உடனே இந்த மாதிரி எல்லாத்தையுமே விசாரிச்சு தெரிஞ்சுக்கிட்ட ஜட்ஜுமே ரெஜினா கிட்ட நீங்க ஏதாவது இதுல சொல்ல வேண்டியது இருக்கான்னு சொல்லி கேட்க, ஆனா ரெஜினாவுமே இதுக்கப்புறமா தன்னால என்ன சொல்ல முடியும்னு சொல்லிட்டு தெரியாம அப்படியே வார்த்தை கூட வராம தயங்கி போய் நின்னுட்டு இருக்க. அப்ப அதையுமே ஜட்ஜ் புரிஞ்சுக்கிட்டது மட்டும் இல்லாம எதிர்த்தரப்பு வக்கீலுமே ரெஜினாவுக்கு எதிரான மத்த ஆதாரம் எல்லாத்தையுமே எடுத்துக்காட்ட அப்போ அதை எதிர்த்து ரெஜினாவால எதுவுமே கேட்க முடியல. அதனால அவங்க ரொம்பவே சைலண்ட் ஆயிடுறாங்க. அதே மாதிரி அஞ்சலியுமே உண்மை எல்லாமே பேச்சோட குடும்பத்துக்கும் பூமிக்கும் தெரிஞ்சதுக்கு அப்புறமா இதுக்கப்புறமா யாருக்கு தெரிஞ்சா என்ன தெரியலன்னா என்னன்னு சொல்லிட்டு ரொம்பவே வருத்தத்தோட நின்னுட்டு இருக்கிறது மட்டும் இல்லாம பூமி கிட்ட அவங்க அவங்க பக்கம் இருக்க நியாயத்தை சொல்லி சிம்பத்தி வாங்க ட்ரை பண்றாங்க. ஆனா பூமியோ எப்பவும் போலயே அஞ்சலி தன்னோட லைஃப்ல பண்ண விஷயத்துக்காக ரொம்பவே அவங்க மேல கோவமா இருக்கிறது மட்டும் இல்லாம அவங்க அவங்களோட முகத்தை கூட பாக்குற நிலைமையிலேயே கிடையாது. அது மட்டும் இல்லாம அங்க அந்த ஜட்ஜ் கிட்ட சீக்கிரமா நீங்க இவங்களுக்கு எதிரான தீர்ப்பை சொல்லுவீங்கன்னு நினைக்கிறேன், ஏன்னா இவங்களே அவங்க அமைதியா இருந்தே அவங்க செஞ்ச தப்பை ஒத்துக்கிட்டாங்கன்னு சொல்லிட்டு சொல்ல உடனே அதை கேட்ட ஜட்ஜுமே ஒரு சின்ன பிரேக்குக்கு அப்புறமா இந்த வழக்கோட தீர்ப்பு சொல்லப்படும்னு சொல்லி சொல்லிட்டு அவங்க பிரேக்குக்கு எந்திரிச்சு போக, ஆனா பூமியோ போற ஜட்ஜை தடுத்து நிறுத்திட்டு இவங்களுக்கு ஒரு சின்ன கேப் கூட கொடுக்க முடியாது, ஏன்னா அவங்களோட கிரிமினல் மைண்டை வச்சு அவங்க என்னனாலும் பண்ணுவாங்க, அதனால தயவு செஞ்சு இவங்களுக்கு கொடுக்க வேண்டிய தண்டனையை இப்பவே கொடுத்துட்டு போங்க, அப்படி இல்லைன்னா அவங்க கண்டிப்பா இந்த வழக்குல இருந்து தப்பிக்கிறதுக்காக ஏதாவது ஒரு வேலையை பார்த்துருவாங்கன்னு சொல்லி சொல்ல, ஆனா ஜட்ஜோ நீங்க சொல்ற மாதிரிலாம் இந்த மாதிரி கோர்ட் செயல்படாது, அது மட்டும் இல்லாம நான் ஒன்னும் இவங்கள ரிலீஸ் பண்ண சொல்லி சொல்லலை, இவங்க கண்டிப்பா போலீஸ் கஸ்டடியில தான் இருப்பாங்க, தீர்ப்பு வழங்குற வரைக்கும் இவங்க போலீஸ் கூட தான் இருப்பாங்கன்னு சொல்லி சொல்லிட்டு அங்கிருந்து எந்திரிச்சு போக. ஆனா பூமியோ இந்த மாதிரி ஜட்ஜ் ஆனதுல கொஞ்சம் கூட உடன்பாடு இல்லாததுனால கடுப்பாட நின்னுட்டு இருக்கா. ஆனா அஞ்சலியோ பூமியோட பக்கத்துல வந்து ரொம்பவே கண் கலங்கி அழுதுகிட்டே, என்ன பூமி, நான் பண்ணது எல்லாத்தையுமே கண்டுபிடிச்சிட்ட போல, ஆனா உனக்கு இப்போ வரைக்கும் நான் உன் மேல எவ்வளவு அன்பு வச்சிருக்கேன்றதை மட்டும் புரிஞ்சிக்கவே முடியல. நான் இது எல்லாத்தையுமே பண்ணதுக்கான காரணமே உன் கூட சேர்ந்து வாழணுன்றதுக்காக மட்டும்தான். ஏன்னா நான் உன்னை அவ்வளோ லவ் பண்றேன்னு சொல்லி சொல்லிட்டு தயவு செஞ்சு இந்த கேஸ் எல்லாத்தையுமே வாபஸ் வாங்கிரு, நம்ம எப்பவும் போலயே முன்னாடி என்னை எப்படி லவ் பண்ணியோ அதே மாதிரியே ஒன்னா சேர்ந்து வாழலாம். அது மட்டும் இல்லாம அந்த முத்தழகு நம்மளோட லைஃப்குள்ள வந்ததுனால தான் இவ்வளோ பெரிய பிரச்சனை. அதனால தயவு செஞ்சு அந்த முத்தழகை விட்டுட்டு வந்துரு. அதுக்கும் மேல எனக்கு நல்லாவே தெரியும் உனக்கு மீனாட்சினா ரொம்பவே பிடிக்கும்னு, அதனால மீனாட்சியை என்கிட்ட கொடுத்துரு, நான் அவளை ஒரு அம்மா மாதிரி நல்லபடியா பாத்துக்கிறேன்னு சொல்லிட்டு பைத்தியம் மாதிரி வளர உடனே இந்த மாதிரி அஞ்சலி நடக்கிற விஷயத்த கொஞ்சம் கூட புரிஞ்சுக்காம முட்டாள்தனமாவும் ஏன் அதை விட அதிகமா அவங்கள பத்தியுமே யோசிச்சு ரொம்பவே சுயநலமாவும் பேசுறதை பார்த்துட்டு ரொம்பவே பூமி எப்பவும் போலயே அஞ்சலி மேல கோவப்பட ஆரம்பிக்கிறது மட்டும் இல்லாம அவங்க கிட்ட செம்ம கடுப்போட, போதும் அஞ்சலி, இதுக்கப்புறமாவும் நீ என் மேல இருக்க காதலுக்காக தான் இது எல்லாத்தையுமே பண்ணேன்னு சொல்லிட்டு என்கிட்ட பொய் சொல்லாத. ஏன்னா நீ எப்படியாவது முத்தழகோட இடத்துக்கு வரணும்னு ஆசைப்பட்டு தான் இது எல்லாத்தையுமே பண்ணிட்டு இருக்க. ஏன்னா நான் முத்தழக விரும்புறது உனக்கு கொஞ்சம் கூட பிடிக்கல. ஏன்னா உனக்கு நீ தான் பெரிய ஆளு, உன்கிட்ட நீ தான் பெரிய ஆளுன்ற நினப்பு இருக்கு. அது மட்டும் இல்லாம நான் உன்னை தேர்ந்தெடுக்காம உன்னை விட படிப்புலையும் அந்தஸ்துலையும் கம்மியா இருக்க முத்தழகை தேர்ந்தெடுத்ததுனால தான் உனக்கு இந்த மாதிரி ஒரு ஈகோ முத்தழகு மேல வந்திருக்கு. அதனால நீ எப்படியாவது அவங்க கிட்ட இருந்து என்னை பறிக்கணும்னு நினைச்சுதான் இது எல்லாத்தையுமே பண்ணிட்டு இருக்கியே தவிர மத்தபடி என் மேல இருக்க அன்பாலெல்லாம் நீ ஒன்றும் இதை பண்ணல. அதுக்கும் மேல மீனாட்சியுமே முத்தழகு கிட்ட இருந்து பறிக்க நினைச்சதுக்கும் காரணம் இதுதான் சொல்லி சொல்லிட்டு செம்ம வெறுப்போட அஞ்சலியை பார்க்க உடனே இதை கொஞ்சம் கூட பொறுத்துக்க முடியாது அஞ்சலியோ, நீ என்ன ஃபர்ஸ்ட்ல இருந்து இப்போ வரைக்கும் தப்பாக தான் புரிஞ்சிட்டு இருக்க பூமி. நான் உண்மையாவே உன்னை எவ்வளோ காதலிச்சேன்றதை மட்டும் உனக்கு தெரிஞ்சிருந்தா நீ கண்டிப்பா என்னதான் தேர்ந்தெடுத்திருப்ப. அது மட்டும் இல்லாம நான் கொஞ்சம் கூட இரக்கமே இல்லாம இவ்வளோ விஷயங்களை பண்ணதுக்கான காரணமும் நீ தான். ஏன்னா நீ எப்படியாவது நான் உன் கூடயே இருந்தேன்னா ஏதாவது ஒரு விஷயத்துலயாவது என்னை பத்தி புரிஞ்சுப்பேன்னு நினைச்சுதான் நான் இந்த மாதிரி பண்ணிட்டேன். ஆனா இப்போ கூட நான் பண்ணதை நினைச்சு வருத்தப்படல. ஏன்னா நான் இது எல்லாம் பண்ணனாலதான் இவ்வளோ நாளாவது உன் கூட சேர்ந்து வாழ முடிச்சிச்சுன்னு சொல்லிட்டு அழுதுகிட்டே அங்கிருந்து கிளம்பி போக பார்க்க. ஆனா அப்போ நக்கலா பூமி, இதுக்கப்புறமா நீ என்ன நாடகம் போட்டாலும் உன்னை நானும் சரி இந்த ஊரும் சரி நம்ப போறதே கிடையாது. நீ பண்ண தப்புக்கான தண்டனை எல்லாமே உனக்கு கிடைக்க போது. நீ வாழ்க்கை முழுக்க ஜெயில களிதான் திங்க போற. ஏன்னா அதுக்கான ஏற்பாடு எல்லாத்தையுமே நான் முதல்லயே பண்ணி வச்சுட்டேன்னு சொல்லி சொல்ல உடனே இதை கேட்ட அஞ்சலியும் அப்பயும் சரி இப்பவும் சரி நீ என்ன கொஞ்சம் கூட புரிஞ்சுக்கவே இல்லை. ஆனா என்னைக்காவது ஒரு நாள் புரிஞ்சுப்ப. ஆனா அப்போ நான் கண்டிப்பா இந்த உலகத்திலேயே இருக்க மாட்டேன்னு சொல்லி சொல்லிட்டு மனசு உடைஞ்சு போய் அங்கிருந்து கிளம்பி போக. ஆனா அப்போ இந்த மாதிரி அஞ்சலி சொல்லிட்டு போனதுக்கு அப்புறமாவும் பூமி கொஞ்சம் கூட அஞ்சலி மேல இறக்கமே படாம அங்கிருந்து தன்னோட குடும்பத்தை பார்க்க போக. அப்போ இந்த மாதிரி பூமியை பார்த்த பேச்சையுமே இந்த மாதிரி உண்மை எல்லாமே உனக்கு எப்ப தெரிஞ்சிச்சுன்னு சொல்லிட்டு விவரத்தை கேட்க உடனே பூமியுமே முத்தழகுக்கு எல்லா ஞாபகமுமே திரும்ப வந்துருச்சுன்ற விஷயத்த ரொம்பவே சந்தோஷமா சொல்ல உடனே இதை கேட்டுட்டு பேச்சியும் சரி பேச்சியோட குடும்பமும் சரி ரொம்பவே நிம்மதியும் சந்தோஷமும் அடைய பேச்சியும் இருந்த சந்தோஷத்துல நான் இப்போ முத்தழக உடனடியாக பார்த்தாகணும், எங்க என்னோட முத்தழகும் மீனாட்சியும் சொல்லி சொல்லி கேட்க உடனே இதை கேட்ட பூமியோ இந்த மாதிரி முத்தழகுக்கு தலையில அடிபட்டதுனாலையும் மீனாட்சி மயக்கத்துல இருந்ததுனாலையும் அவங்கள ஸ்வேதா அமுதன் மூலியமா ஹாஸ்பிட்டல்ல அட்மிட் பண்ண சொல்லி சொன்ன விஷயத்த சொல்ல உடனே இதை கேட்டுட்டு பேச்சு ரொம்பவே பதறி போய் உடனடியா அமுதனுக்கு கால் பண்ண உடனே அந்த ஃபோன் கால் அட்டன் பண்ண அமுதனுமே பேச்சு ஃபர்ஸ்டே மீனாட்சி முத்தழகு எப்படி இருக்காங்கன்னு சொல்லிட்டு விசாரிக்கிறதுக்கு முன்னாடி அவங்களே முன் வந்து இந்த மாதிரி ரெண்டு பேருமே ரொம்பவே நல்லா இருக்காங்க, நாங்க இப்போ ட்ரீட்மெண்ட் எல்லாத்தையுமே முடிச்சுட்டு கோர்ட்டுக்கு தான் வந்துட்டு இருக்கோன்ற விஷயத்த சொல்ல உடனே இதை கேட்டுட்டு பேச்சோட குடும்பமே ரொம்பவே சந்தோஷத்தோட இருக்க அங்க முத்தழகும் மீனாட்சியும் ட்ரீட்மெண்ட்டை முடிச்சுட்டு இந்த அஞ்சலியோட கதைக்கு ஒரு முடிவு கட்டியே ஆகணுன்ற ஒரு தீர்வோட கோர்ட்டை நோக்கி அமுதன் கூடயும் ஸ்வேதா கூடயும் அவசர அவசரமா வந்துட்டு இருக்காங்க. ஆனா இந்த பக்கமும் அஞ்சலி ரொம்பவே சோகமாவும் மனசுடைஞ்சு போய் அழுதுட்டு இருக்கதை பார்த்த ரெஜினாவும் நீ பேசாம இங்க இருக்க போலீஸ் எல்லாத்தையுமே ஏமாத்திட்டு எப்படியாவது ஓடி தப்பிச்சு போயிடு பாத்துக்கிறேன்னு சொல்லி சொல்ல உடனே இதை கேட்டுட்டு அஞ்சலியும் அம்மா என்னம்மா சொல்றீங்க, இவ்வளவு பெரிய உண்மையை ஆதாரத்தோட பூமி நிரூபிச்சிருக்கா, அதனால கண்டிப்பா கோர்ட்ல நமக்கு எதிராக தீர்ப்பு வரும், நமக்கு என்ன தண்டனை கொடுக்க போறாங்கன்னு கூட என்னால இப்போ யோசிச்சு கூட பார்க்க முடியல. ஸோ இந்த மாதிரி இவ்வளோ இக்கட்டான சூழ்நிலையில நான் எப்படி உங்களை தனியா விட்டுட்டு போவேன், அது மட்டும் இல்லாம நீங்க நான் பண்ண எல்லா விஷயத்துக்காகவும் எனக்கு எப்பவுமே உறுதுணையா இருந்த மாதிரி இந்த ஒரு விஷயத்துலயாவது உங்களுக்கு துணையா நான் இருக்கணும்னு ஆசைப்படுறேன், என்ன தண்டனையா இருந்தாலும் நம்ம சேர்ந்து அனுபவிக்கலாம்னு சொல்லி சொல்ல உடனே இதை கேட்ட ரெஜினாவும் தன்னோட பொண்ணு மேல ரொம்பவே பாசமா இருக்கனால கண்டிப்பா தனக்கு தான் எல்லா தண்டனையும் கிடைக்கணும், நம்மளோட பொண்ணுக்கு எந்த ஒரு கஷ்டமும் வந்துடக்கூடாதுன்னு சொல்லிட்டு அஞ்சலி கிட்ட ரொம்பவே தைரியத்தோட நான் ஒரு கிரிமினல் வக்கீல்ன்றதை நீ மறந்துட்டியா, இந்த பிரச்சனையிலேருந்து என்னால் ஈஸியாகவே வெளியே வந்துட முடியும், ஆனால் என்ன நீயும் என் கூட இருந்தனா கண்டிப்பாக கேஸ்லேருந்து நம்ம எந்த தப்புமே பண்ணலைன்னு சொல்லிட்டு வெளியே வர்றது கொஞ்சம் கஷ்டமாக போயிடும், அதனால தான் நான் உன்னை இந்த ஊரை விட்டு யாருக்கும் தெரியாம கிளம்பி போக போறேன்னு சொல்லி சொல்லிட்டு போய் சொல்லி அஞ்சலி அங்கேருந்து அனுப்பலான்னு பார்த்தா நான் அஞ்சலியை ஒருவேளை நான் மட்டும் ஓடி போயிட்டேன் அவ்வளோதான், நீங்கள் தான் இந்த தப்பு எல்லாத்தையுமே பண்ணீங்கன்னு சொல்லிட்டு உங்களுக்கு எல்லா தண்டனையுமே கொடுக்க வாய்ப்பு இருக்குன்னு சொல்லி சொல்ல உடனே ரெஜினாவும் அப்படிலாம் ஒன்றும் கிடையாது, சட்டத்தை எனக்கு எப்படி பயன்படுத்தணும்னு தெரியும் சொல்லிட்டு அஞ்சலியை எப்படியாவது சேவ் பண்ணணுன்ற காரணத்துக்காக அவங்களை எப்படியாவது இங்கேருந்து யாருக்குமே தப்பிச்சு போகணும்னு சொல்லிட்டு நிறைய பொய் பொய்யா சொல்ல ஆரம்பிக்க உடனே இதை கேட்ட அஞ்சலியுமே ஒருவேளை நம்ம இங்கேருந்து தப்பிச்சு போனாதான் அம்மாவாலையும் தப்பிக்க முடியும்னு சொல்லிட்டு நம்பிக்கிட்டு அவங்க அந்த கோர்ட்டை விட்டு போலீஸ் கண்ணுலையும் பேச்சியோட குடும்பத்து கண்ணுலையும் மண்ணை தூவிட்டு எஸ்கேப் ஆக அவங்களுக்கு ரெஜினாவுமே உதவி பண்றாங்க. ஆனா இந்த பக்கம் இந்த மாதிரி அஞ்சலி தப்பிச்சு போறது கொஞ்சம் கூட தெரியாததுனால பூமி ரொம்பவே சந்தோஷமா இதுக்கப்புறமா தான் தன்னோட ஒய்ஃப் கூடயும் குழந்தை கூடயும் சந்தோஷமான வாழ்க்கைய வாழ போறோம்னு சொல்லி சொல்லிட்டு ரொம்பவே நிம்மதி அடைஞ்சு இருக்கு. அதே மாதிரி தான் பேச்சோட குடும்பமும் இதுக்கப்புறமா நம்மளோட குடும்பத்துக்கு வந்த எல்லா கெட்ட பேரும் நீங்கிடும்னு சொல்லிட்டு ரொம்பவே நிம்மதியா இருக்காங்க. அப்ப கரெக்டா அங்க முத்தழகு மீனாட்சியோட அங்க வந்துடவே உடனே அதை பார்த்துட்டு பேச்சையுமே முத்தழகையும் மீனாட்சியையும் ரொம்பவே பாசத்தோட கொஞ்சிறது மட்டும் இல்லாம முத்தழகு கிட்ட இதுக்கப்புறமா உன்னோட வாழ்க்கைக்குள்ள அந்த அஞ்சலி வராதபடி நாங்க பாத்துக்கிறோம்னு சொல்லி சொல்லிட்டு அவங்களுக்கு உறுதி அளிச்சிட்டு இருக்கும்போது கரெக்டா இந்த மாதிரி பிரேக் டைமுமே முடிஞ்சிருச்சுன்னு சொல்லிட்டு அங்க இருந்து ஒரு ஆள் வந்து சொல்ல உடனே இதை கேட்டுட்டு வழக்குல சம்மந்தப்பட்டவங்க எல்லாருமே கோர்ட்குள்ள போக ஆரம்பிக்க அப்பதான் அந்த போலீஸ்காரங்க அஞ்சலி மிஸ் ஆன விஷயத்தையே பாக்குறாங்க. உடனே அதனால அவங்க எல்லாருமே பதட்டப்பட்டு இந்த விஷயத்த உள்ள இருக்க ஜட்ஜ் கிட்ட வந்து சொல்ல உடனே இந்த மாதிரி அஞ்சலி எஸ்கேப் ஆன விஷயத்த கேட்ட ஜட்ஜு பேச்சு பேச்சோட குடும்பம் முத்தழகு பூமின்னு சொல்லிட்டு எல்லாருமே ரொம்பவே ஷாக் ஆகுறது மட்டும் இல்லாம அவங்க போலீஸோட இந்த மாதிரி பொறுப்பு இல்லாத தனத்தால அவங்க மேல ரொம்பவே கோவப்படுறாங்க. ஆனா போலீஸ்காரங்களோ இன்னும் எங்களுக்கு கொஞ்ச நேரம் மட்டும் டைம் கொடுங்க, அவங்க கண்டிப்பா ரொம்ப தூரம் போயிட முடியாதுன்னு சொல்லி சொல்ல உடனே ஜட்ஜுமே அவங்கள சீக்கிரமா கண்டுபிடிச்சு கூட்டிட்டு வர சொல்லி உத்தரவு கொடுக்க இந்த பக்கம் பூமியோ அமுதன் கிட்டயுமே சொல்லிட்டு அவங்களையுமே தனியா அஞ்சலியை தேட சொல்லி அனுப்பி வைக்க, ஆனா இந்த பக்கம் ஜட்ஜோ இந்த மாதிரி அஞ்சலி எஸ்கேப் ஆனதுனால அவங்க சொல்ல வேண்டிய தீர்ப்பை ஒத்தி வைக்கிறதா முடிவுக்கு வந்துடவே உடனே இதை தெரிஞ்சுக்கிட்ட பூமியோ தயவு செஞ்சு அதை மட்டும் பண்ணிடாதீங்க, ஏன்னா எனக்கு தெரிஞ்சு நீங்க இந்த மாதிரி தீர்ப்பு கொடுத்துருக்கூடாதுன்ற காரணத்துக்காக தான் அவங்க இந்த மாதிரி ஒரு வேலையை பார்த்திருக்காங்க. ஸோ நீங்க தயவு செஞ்சு ரெஜினாவுக்கும் அஞ்சலிக்கும் கொடுக்க வேண்டிய தீர்ப்பை மட்டும் கொடுங்க. அப்பதான் அந்த தண்டனை மூலியமா எப்படியாவது அவங்களோட அம்மாவோட நிலைமையை தெரிஞ்சுக்கிட்டாவது அஞ்சலி அவங்கள பார்க்க வருவா. அப்படி இல்லைன்னா கூடிய சீக்கிரம் அவ போலீஸ்கிட்டயோ இல்லைன்னா எங்ககிட்டயோ மாட்டிப்பா. ஸோ அவளுக்கு அதுக்கப்புறமா கூட தண்டனை கொடுத்துக்கலாம். ஆனா இப்போ நம்ம கிட்ட இருக்க ஒரு குற்றவாளியை தப்பிக்கிறதுக்கு நம்மளே ஒரு சான்ஸ் கொடுத்த மாதிரி ஆயிடக்கூடாதுன்னு சொல்லி சொல்ல உடனே இதை புரிஞ்சுக்கிட்ட ஜட்ஜுமே அந்த தீர்ப்பை படிக்கிறதுக்காக போக, ஆனா ரெஜினாவோ தீர்ப்பு கொடுக்கறதுக்கு முன்னாடி நான் உங்ககிட்ட ஒரு விஷயத்த சொல்லணும்னு சொல்லி சொல்லிட்டு ஜட்ஜோட டைமை வேஸ்ட் பண்ண ட்ரை பண்றது மட்டும் இல்லாம இந்த மாதிரி ஷேகர் ஒரு பெரிய ஃப்ராடு, அந்த மாதிரி ஒரு ஃப்ராடுத்தனம் பண்றவன் சொல்றதை கேட்டுட்டு என்ன மாதிரி ஒரு மிகப்பெரிய அந்தஸ்துல இருக்க வக்கீலுக்கு தண்டனை கொடுக்கறதுலாம் ரொம்பவே ஓவர்னு உங்களுக்கே தெரியல. அது மட்டும் இல்லாம நீங்க ஒருவேளை எனக்கு மட்டும் இந்த தண்டனையை கொடுத்ததுக்கு அப்புறமா நான் நிரபராதின்னு நிரூபிச்சிட்டேன்னா கண்டிப்பா இந்த கோர்ட் மேலேயே கேஸ் போடுவேன். குறிப்பா எனக்கு தப்பான தீர்ப்பு கொடுத்துட்டீங்கன்னு சொல்லிட்டு உங்களையே கூண்டுலயே ஏத்துவேன்னு சொல்லிட்டு வக்கீல் ஜட்ஜுன்னு சொல்லிட்டு எல்லாருக்குமே எச்சரிக்கை கொடுக்குற மாதிரி செம்ம கெத்தா பேச ஆரம்பிக்க, அப்போ இந்த மாதிரி ரெஜினா இவ்வளோ கான்ஃபிடென்டா பேசுறதை பார்த்துட்டு ஒரு நிமிஷம் அந்த வக்கீல் ஜட்ஜுன்னு சொல்லிட்டு எல்லாருமே ஒருவேளை இவங்க எந்த தப்புமே பண்ணிருக்க மாட்டாங்களோன்னு சொல்லிட்டு யோசிக்க ஆரம்பிக்க, அப்போ இதை புரிஞ்சுக்கிட்ட பூமியுமே இவங்களுக்கு எதிராக என்கிட்ட இன்னொரு ஆதாரம் இருக்குன்னு அவங்கள உள்ள கூட்டிட்டு வாங்கன்னு சொல்லி சொல்ல உடனே சூசையுமே வெளியே போயிட்டு யாரோ ஒருத்தங்களை கூட்டிட்டு வராங்க. அப்போ அந்த மாதிரி உள்ள வர ஆளை பார்த்த உடனேயே அங்கிருந்து அத்தனை பேருமே ஷாக் ஆகுறது மட்டும் இல்லாம ரெஜினா கண் விழி பிதுங்கி போய் பூமியை பார்க்க உடனே பூமியுமே ரொம்பவே நக்கலா இதுக்கப்புறமா உங்களால இந்த வழக்குல இருந்து தப்பிக்கவே முடியாதுன்னு சொல்லி சொல்லிட்டு அந்த ஆளை கூண்டுல ஏத்த அந்த ஆளுமே தயவு செஞ்சு என்ன மன்னிச்சிருக்குன்னு சொல்லிட்டு பேச ஆரம்பிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம அந்த ஆள் வேற யாரும் கிடையாது, நம்ம எல்லாருமே இறந்து போயிடுறதா நினைச்சிட்டு இருந்த தனம் தான் அங்க வந்து நிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம அவங்க தலையில அடிபட்டு ரொம்பவே கையமானதுனால ரொம்பவே டயர்டா அங்க பேசுறது மட்டும் இல்லாம என்னோட இந்த நிலைமைக்கு காரணமே இந்த அஞ்சலியும் ரெஜினாவும் தான். அது மட்டும் இல்லாம இவங்க என்ன கொல்ல கூட ட்ரை பண்ணாங்க, ஏன் இவங்க நான் செத்துட்டேன்னு கூட நினைச்சிட்டு இருந்தாங்க. அதனாலதான் இப்போ நான் உயிரோட வந்து நிக்கிறத பார்த்துட்டு இந்த ரெஜினா இவ்வளவு பயத்தோட நிக்கிறவங்க அப்படின்னு சொல்லி சொல்ல உடனே இதை கேட்ட வக்கீலுமே ஆமா எதுக்காக அவங்க உங்களை கொல்ல நினைக்கணும்னு சொல்லிட்டு கேள்வி கேட்க உடனே தனமுமே நடந்த விஷயம் எல்லாத்தையுமே சொன்னது மட்டும் இல்லாம நான் இவங்க பண்ண தப்புக்கு ஒரே ஒரு ஆதாரம்னு இவங்க நினைக்கிறாங்க, அதனாலதான் அவங்க ஒருவேளை என்ன ஒரேடியா முடிச்சிட்டாங்கன்னா கண்டிப்பா அவங்களோட தப்பு எல்லாமே வெளியே வராதுன்னு சொல்லிட்டு நம்பிட்டு இருந்ததுனாலதான் இப்படி ஒரு வேலையை பார்த்தாங்க. அது மட்டும் இல்லாம நான் கடைசி நிமிஷத்துல மனசு மாறி முத்தழகு கிட்ட உண்மையை சொல்ல போற நேரத்துலதான் இவங்க என்னை கடத்திட்டு கொண்டு போய் என்னை கொலை பண்றதுக்காக ட்ரை பண்ணி இந்த மாதிரி என்ன நிலைமைக்கு உள்ளாக்கிட்டாங்கன்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே எடுத்து சொல்ல உடனே இதை கேட்டுட்டு வக்கீலுமே ஜட்ஜ் கிட்ட ரொம்பவே கான்ஃபிடென்டா இப்போ இவங்களுக்கு எதிரான ஒரு சாலிடான ஆதாரம் நம்ம கிட்ட இருக்கு, அதனால இப்போ நீங்க இவங்களுக்கு என்ன தண்டனை கொடுக்கணுமோ அதை தாராளமா கொடுக்கலாம்னு சொல்லி சொல்ல உடனே இதை கேட்ட அந்த ஜட்ஜுமே இந்த மாதிரி அஞ்சலியும் ரெஜினாவும் சேர்ந்து எல்லாரையுமே ஏமாத்தினது, குழந்தைகளை மாத்தி வச்சது, ஒருத்தங்களை கடத்திட்டு போயிட்டு கொலை பண்ண ட்ரை பண்ணது, அது மட்டும் இல்லாம அந்த டாக்டரோட கொலை வழக்குல சம்மந்தப்பட்டதுன்னு சொல்லி சொல்லிட்டு நகை திருட்டு வழக்குல இருந்து அவங்க பண்ண தப்புக்கான எல்லா ஃபோர்ஜரி வழக்குமான தண்டனையா அவங்க ரெண்டு பேருக்குமே ஆயுள் தண்டனை கொடுக்கப்படுகிறதுன்னு சொல்லி சொல்லிட்டு அந்த பேப்பர்ல சைன் பண்றதுக்காக போக அப்ப கரெக்டா யாருமே கொஞ்சம் கூட எதிர்பார்க்காதபடி அங்க அஞ்சலி செம்ம ஆத்திரத்தோட வந்து நிக்கிறது மட்டும் இல்லாம அவங்களோட கையில ஒரு துப்பாக்கியுமே வச்சுட்டு நிக்கிறாங்க. அப்போ அதை பார்த்துட்டு பூமியும் சரி பேசிட்டு குடும்பமுமே ஷாக் ஆகி நிக்க ஜட்ஜுமே கொஞ்சம் பயத்தோட தான் உட்காந்துருக்காங்க. ஆனா ரெஜினாவோ அஞ்சலி நீ இப்போ இங்க எதுக்காக வந்த, அது மட்டும் இல்லாம உன்னோட கையில எதுக்காக துப்பாக்கி வச்சிருக்க, தயவு செஞ்சு இங்க இருந்து எங்கேயாவது போயிட்டு தானே உங்ககிட்ட சொன்னேன், ஆனா நீ எதுக்காக இப்படி பண்ணன்னு சொல்லி சொல்ல உடனே அஞ்சலியும் அம்மா நீங்க சொல்றதை நம்பிட்டு தான் உங்களுக்கு எதுவுமே ஆகாதுன்னு சொல்லிட்டு நினைச்சிட்டு தான் நான் இங்க இருந்து கிளம்பி போனேன். ஆனா அப்படி போகும்போது நான் தனம் இங்க வரதை பார்த்தேன். ஸோ அவ உயிரோட இருக்கிறது தெரிஞ்சதுக்கு அப்புறமா கண்டிப்பா உங்களுக்கு இவங்க ஒரு மோசமான தண்டனை கொடுப்பாங்கன்னு எதிர்பார்த்து தான் இங்க வந்தேன். அது மட்டும் இல்லாம எனக்காக நீங்க எதுக்காக இவ்வளவு பெரிய தண்டனை அனுபவிக்கணும், நான் பண்ண தப்புக்கான தண்டனையை நானே அனுபவிச்சுட்டு போறேன். அது மட்டும் இல்லாம நான் பண்ண தப்புக்கான தண்டனை என்னன்னு நான் தான் சொல்லுவேன், வேற யாரும் சொல்ல தேவையில்லன்னு சொல்லி சொல்லிட்டு அந்த துப்பாக்கி எடுத்து ரொம்பவே ஷாக்ல நின்றுட்டு இருக்க பூமி முன்னாடி நீட்டினது மட்டும் இல்லாம பூமி கிட்ட ரொம்பவே கண் கலங்கி அழுதுகிட்டும் கோவத்தோடையும் உன்னை நான் எவ்வளவு லவ் பண்ணன்றது எனக்கு மட்டும் தான் தெரியும், ஆனா அது உனக்கு தெரியும்னு நினைச்சேன். ஆனா நீ அந்த முத்தலகால என்னோட காதல ஒரு துளி அளவு கூட புரிஞ்சுக்கல. அதனால இதுக்கப்புறமாவும் உனக்கு நான் உன்னை எவ்வளவு ஆழமா காதலிக்கிறேன்றத சொல்லி புரிய வைக்கணும்ன்ற விருப்பம் எனக்கு கிடையாது. அது மட்டும் இல்லாம நீ வாழ்ந்தா ஒண்ணு என் கூட தான் வாழணும், அப்படி இல்லைன்னா இருக்கவே தேவையில்ல, நீயும் சாக நானும் சாக போறேன்னு சொல்லி சொல்லிட்டு பூமியை பேசக்கூட விடாம அவங்கள நோக்கி சுட்டது மட்டும் இல்லாம இன்னொரு புல்லட்டை வச்சு அவங்கள அவங்களாவே சுட்டுக்க. அப்போ இதை பார்த்துட்டு அங்க இருக்கவங்க அத்தனை பேருமே ஷாக்லயும் பதட்டத்துலயும் அங்கேயும் இங்கேயும் ஓட ஆரம்பிக்க பூமியோ ரத்த வெள்ளத்துல கீழே சரியா அதே மாதிரி தான் அஞ்சலியுமே செஞ்சுட்டு இருக்காங்க. ஸோ நெக்ஸ்ட் என்ன நடக்கும், அஞ்சலி பண்ண இப்படி விபரீதமான விஷயத்தால பூமியோட லைஃபும் முடிய போகுதா என்ன? அது மட்டும் இல்லாம அஞ்சலியும் தன்னை தானே சுட்டுக்கிறதுனால அவங்களுமே இறக்க போறாங்களா என்ன? அப்படி இல்லைன்னா அங்க இருக்கவங்க பூமியையும் அஞ்சலியையும் காப்பாத்திடுவாங்களா? அது மட்டும் இல்லாம ஒருவேளை அஞ்சலியை மட்டும் காப்பாத்திட்டாங்கன்னா அவங்களுக்கு இதுக்கப்புறமா என்ன தண்டனை கொடுக்க போறாங்க? அடுத்து அஞ்சலி எப்பதான் தான் இந்த மாதிரி பூமி மேல ஒரு கண்மூடித்தனமான சுயநலத்தனமான தப்பான காதலை வச்சிருக்கோன்றதை புரிஞ்சுக்க போறாங்க? அப்படி இல்லைன்னா அவங்க புரிஞ்சுக்காமயே இறக்க போறாங்களா? மேல இதுக்கப்புறமா அஞ்சலியோட தொல்லை இல்லாம பூமி முத்தழகு கூடயும் மீனாட்சி கூடயும் சேர்ந்து வாழலாம்னு சொல்லிட்டு ஒரு சந்தோஷமான வாழ்க்கைக்கான ஆரம்பத்தை எதிர்பார்த்து காத்திருக்கும் போது அஞ்சலியால அவங்களோட வாழ்க்கையே முடியிற நிலைமைக்கு போயிருக்கு. ஸோ அடுத்து பூமியோட லைஃப்ல என்னதான் நடக்க போகுது? அது மட்டும் இல்லாம தெய்வ குழந்தைன்னு சொல்லி சொல்லிட்டு இருக்க மீனாட்சியால பூமியோட லைஃப் காப்பாற்றப்படுமா? அதுக்கும் மேல தன்னோட அம்மா அப்பாவை அந்த தெய்வ குழந்தை ஒண்ணு சேர்த்து வைக்கிறது மட்டும் இல்லாம தப்பு செஞ்ச அஞ்சலிக்கு ரெஜினாவுக்கும் சரியான தண்டனைய இந்த குழந்தையே கொடுக்க போதா என்ன? அடுத்து என்னென்ன இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள்லாம் நடக்க போகுது? அதனால பூமி, முத்தழகு, ரெஜினா அஞ்சலியோட வாழ்க்கைக்குள்ள என்னென்ன விஷயங்கள்லாம் மாறப்போகுது? அதுக்கும் மேல இந்த மாதிரி பேச்சு எல்லார்கிட்டயுமே சொன்ன மாதிரி ஊர் முன்னாடி வச்சு தன்னோட குடும்ப வாரிசா முத்தழகி மீனாட்சி எப்பதான் அறிவிக்க போறாங்க? நடக்கிறது எல்லாமே சுமூகமா முடியுமா? அப்படி இல்லைன்னா ஒரு ஸ்ட்ராஜடியான ஒரு எண்டிங் தான் இந்த நாடகத்துக்கு கிடைக்க போதா? அடுத்து என்னதான் நடக்க போகுதுன்ற எல்லா விஷயத்தையுமே அடுத்த வீடியோல பார்க்கலாம்.